ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான இண்டிவிஜுவல் வீடு பார்க்க வந்திருக்குங்க. மெயின் ரோட்லேருந்து ரொம்ப ரொம்ப நியர்பையில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு டெட் எண்ட் ப்ராப்பர்ட்டின்றதுனால ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு வந்து கார் பார்க்கிங் நல்லா பெருசாகவே இருக்குது. இந்த சைட்லேயும் நீங்கள் வெளியிலையும் கார் நிறுத்திக்கலாம். அந்த அளவுக்கு அழகாகவே வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஆப்ஷனும் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா 927 square feet of லேண்டில் உங்களுக்கு வந்து ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 75 lakhs வருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு ப்ரீமியமான ஒரு எலிவேஷன் டிசைன், நல்லா நீட் அண்ட் க்ளீனாகவே இருக்குங்க. உங்களுக்கு வந்து எல்இடி ஸ்பாட் லைட்லாம் போட்டு நல்லா அழகாகவே இருக்குது. ஃப்ரண்ட்டில் சோக் பீட் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து மெயின் கேட் நல்ல ஒரு ஸ்கொயர் ராட் போட்டு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான மெயின் கேட் பண்ணியிருக்காங்க. எலிவேஷன் டிசைனும் நல்ல ஒரு அழகாகவே இருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கலாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாருன்னா மாங்காடு குன்றத்தூர் காரிடாரில் உங்களுக்கு வந்து வீடு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். இது வந்து சிக்கராயபுரத்தில் வருங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர்ஸ் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. ஒரு ஈஸ்ட் பார்த்த மாதிரி ஒரு 20 ஃபீட் ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. நல்ல ஒரு ஸ்கொயர் டியூப் ராடில் உங்களுக்கு வந்து மெயின் கேட் பண்ணியிருக்காங்க. மெயின் கேட்டை தாண்டி உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கார் பார்க்கிங் நல்ல ஒரு எஸ்யூவி கார் கூட நீங்கள் நிறுத்தலாம், இனோவா டைப் கார் நிறுத்தலாம். அந்தளவுக்கு ஸ்பேஷியஸாக வந்து கார் பார்க்கிங். உங்களுக்கு வந்து ஆஸ் பர் வாஸ்துவில் போர் கொடுத்துருக்காங்க. போரும் நல்லாயிருக்கு. ரஃப் டைல்ஸ் போட்டு உங்களுக்கு வந்து கார் பார்க்கிங் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எலிவேஷன் டைல்ஸ் நல்ல ஒரு அழகான ஒரு எலிவேஷன் டைல்ஸ் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்குங்க. ஸ்டெப்ஸ் வந்து மேலே போகிறதுக்கு உங்களுக்கு வந்து ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. எஸ்எஸ் ரெயிலிங் கொடுத்துருக்காங்க. ஆஸ் பர் வாஸ்து அக்னிமுலையில் உங்களுக்கு வந்து இங்கே செப்டி டேங்க் வச்சுருக்காங்க. இங்கே ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் இருக்குது. ரெஸ்ட் ரூமோட டோரும் நல்ல ஒரு அழகான ஒரு டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு டாய்லெட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைனா ஒரு வாஷிங் ரூமாகவும் நீங்கள் வாஷிங் மிஷின்லாம் வச்சுக்கிறதுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் நல்லா ஒரு 3D tiles நல்லா அழகாகவே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. மெயின் டோர் வந்து பார்த்திங்கன்னா ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு ஃப்ரெஞ்ச் லாஃப் விண்டோ கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் ஒரு சேஃப்டி கிரேட்டு அழகாக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வந்து பார்த்திங்கன்னா டீக்கில் வந்து ஃபுல்லாகவே பாலிஷ் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. பாலிஷ் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ உள்ளே என்ட்ரானிங்கன்னா நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு உங்களுக்கு வந்து இந்த விண்டோ கொடுத்துருக்காங்க. இது ஒரு ஹால் செட்டப் தாங்க. ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து அழகாக வந்து டிவி யூனிட் பண்ணியிருக்காங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட்லாம் போட்டு நல்லா அழகாகவே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குது. டிவி யூனிட் நல்லா பெருசாக ஒரு 100 இன்ச் டிவி கூட நீங்கள் வைக்கலாம். அந்த அளவுக்கு வந்து அழகாக ஸ்பேஷியஸாக இருக்குங்க. இங்கே வந்து கபோர்ட் செட்டப்பும் அழகாகவே கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த சைடில் சோஃபா போட்டுக்கலாம். அந்த இதில் வந்து உங்களுக்கு வந்து பூஜை ரூம் வச்சுக்கலாங்க ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி. ஸோ ஆஸ் பர் வாஸ்து உங்களுக்கு வந்து அக்னி முலையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சன் வந்து உங்களுக்கு வந்து சைஸ் வந்து உங்களுக்கு ஒரு 9க்கு 12 சைஸில் கிச்சன் எல் டைப்பில் கவுண்டர் டாப் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாகவே வந்து மாடல் கிச்சன் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஸ்பைஸ் ரேக்கும் நல்லா பண்ணியிருக்காங்க. வென்டிலேஷன் நல்லா ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. அங்கே ஒரு எக்ஸாஸ்ட்டும் கொடுத்துருக்காங்க. மேலே லாஃப்ட்டும் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு ஸ்பைஸுக்கு ஒரு கபோர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் ஃபிட்டிங் தான் உங்களுக்கு வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா சாஃப்ட் க்ளோஷர் வச்சு நல்லாவே இருக்குங்க இந்த மாடலர் கிச்சன் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாகவும் இருக்குது. நல்ல அழகான டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஹாலில் ஒரு அழகாக இருக்கும் ஒரு டிசைனர் பெயிண்ட் வந்து உங்களுக்கு வந்து ஸ்டைலிஷாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா இது ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோரும் நல்லா அழகான ஒரு ஃபஸ்ட் டோர் தான். பார்க்கறதுக்கு நல்லாவே அழகாகவே இருக்குது. நல்லா ஒரு பெரிய ஜன்னல் வச்சு இந்த பெட்ரூம் ஒரு டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து ஒரு 10க்கு 11 சைஸில் இந்த பெட்ரூம் வச்சுருக்கு. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே வுட்டில் தான் வந்து ஃபர்னிஷ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு அட்டாச் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. டாய்லெட்டும் நல்ல ஒரு ப்ரீமியமான ஒரு குவாலிட்டியாக உங்களுக்கு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அழகான ஒரு கான்டெம்பரரி ஒரு டிசைன் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாகவே வந்து டால்ஃபின்ஸ் இருக்க மாதிரி அழகாக பண்ணியிருக்காங்க. கீழே ஃபுல்லாக ரஃப் டைல்ஸு, ஃபிட்டிங் எல்லாமே வந்து பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ரெஸ்ட் ரூம் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 5க்கு 7ன்ற சைஸில் வித் வென்டிலேஷனோட அழகாகவே இருக்குங்க இந்த ரெஸ்ட் ரூம். ரெஸ்ட் ரூம்லேருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னொரு மாஸ்டர் பெட்ரூம் தாங்க. இந்த மாஸ்டர் பெட்ரூமோட டோரும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அழகாக வந்து ஃப்ரெஷ் டோர் தான். இது வந்து டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா அழகாக இருக்குங்க. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சுருக்காங்க. ஜன்னலும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குது. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 12க்கு 12 சைஸில் மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு அழகாக பண்ணியிருக்காங்க. கபோர்டும் வந்து ஃபுல்லாகவே வந்து வுட்டில் தான் பண்ணியிருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. நல்ல குவாலிட்டியாகவே பண்ணியிருக்காங்க. மேலே லாஃப்ட்டும் வந்து அழகாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குது. இந்த டாய்லெட்டும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டோரும் அழகான ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா வாஷ் பேஷின் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் வந்து சீலிங் வரைக்குமே இங்கே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்து ஒரு 5க்கு 6ன்ற சைஸில் இருக்குது. ஃபிட்டிங்கும் இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் தாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாராவது வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க இந்த காரிடாரில், அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். பாய் ஃப்ரம் அன்பு பாரதி. எல்லாருக்கும் டாடா, சி you, bye.